ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம கிரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். சனி வக்ரம். இப்போ நம்ம சனி வக்ரத்தை பற்றி பார்க்க வந்திருக்கோம். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் பார்த்தாலேயானால் சனி வக்ரகதி அடைகிறார். இந்த சனி வக்ரகதி அடையிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்தாலேயானால் தன்னுடைய திறனை இழக்க செய்வது. அதனால தன்னுடைய செயல்களில் அதனுடைய செயல்கள் வந்து இழந்த போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்கரம் என்று சொல்றோம். அதனால தான் சொல்றது வக்கரகதி அடையிறதுன்றது மூலியமாக அவர்களுடைய திறமை கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ இந்த கிரகத்திலேயே எடுத்து பார்த்தோமே ஆனால் சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். எண்ணிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து, அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார். வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும், ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது, சூரியனுக்கு கிடையாது, சந்திரனுக்கு கிடையாது. மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்தாலேயானால் வக்கரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுல வருட கிரகங்களுக்கு பார்த்தாலேயானால் சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து, அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்போது வக்கரம் ஆரம்பிக்கிறதும், அதற்கப்புறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்போது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ரெண்டுல இருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்துல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தாலேயானால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரியான வக்கரகதிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ சனி வக்கரகதி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி வக்கரம் ஆகும்பொழுது அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, அதனுடைய செயல்பாடுகள்னு எடுக்கும்பொழுது அதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல கொடுக்கப்படுறது. அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமா சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன்னு சொல்லக்கூடியது சனி பகவான் உள்ளது. அதனால வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க. ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அந்த விஷயத்தை செய்யக்கூடியவர். சரி, இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்பொழுது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எப்படி அப்படின்னா, அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும், இல்லைன்னா வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலோ அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய ப பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம். சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால், ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத் அப்படின்ற ஒரு சனி காயத்ரி மந்திரம். அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத் அப்படின்ற சனீஸ்வரனுடைய இன்னொரு காயத்ரி மந்திரமும் சொல்லக்கூடியது. இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, சனி பகவானை பொறுத்தவரையும் ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. அதை தவிர பார்த்தேனால் சனி பகவானுக்கு மூணு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வைகளும் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்றாங்க. சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, அவர் ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலும் உங்களுடைய கர்மத்தை அவர் காப்பார், அதாவது கர்மத்தினுடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர் அப்படின்றதுனாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம முன்வினைகள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையறதுனால அவருடைய காலகட்டமான ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். அதனால்தான் சனி வந்து அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்துல இருக்கிறதுனாலும், ஏன்னா உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்றது வந்து அளவுகோல்னு பேர். அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது. அதனால் ரெண்டு பக்கமாக சமநிலையாக பார்க்கக்கூடிய ஒரு சனி என்பதனால் சனி பகவான் உச்சம் பெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் துலாம். அவருடைய ஆட்சி வீடுகள்னு பார்த்தாலேயானால் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்றது. சனி பகவானுக்கு பார்த்தாலேயானால் திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம். அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம் சொல்லுவா. சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம், பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது. உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு. அது தவிர வந்து தோல் சம்பந்தம், இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது. அதாவது தோல்ல பண்ணக்கூடிய பொருட்கள். அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள், அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள்னா இந்த துப்புரவு பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள். அதை தவிர வந்து இந்த உடல் வேலை செய்பவர்கள், உடல் வலிமை வேலைகள் செய்பவர்கள், அதாவது வீடு இடிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள், வேலையில் ஏற்றங்கள், அது தவிர வந்து கீழ்த்தட்டு மக்களை இழுப்பது, அரசியல் செல்வாக்கு பெறுவது, இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும். ரெவல்யூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாகுது. சனியை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் செய்யக்கூடும். இப்போ வக்கரகதி அடையிறதுனாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனாலும் சில பிரச்சனைகள் அரசாங்கத்திற்கு நிச்சயமாக வரும். அதுவும் வந்து இந்த இது சொன்னீங்கன்னா அந்த ரெவல்யூஷனரி பார்ட், அதை தவிர வந்து விவசாயிகள் மூலியம், கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்வது மூலியமாகவும், இன்சூரன்ஸ் மூலியமாகவும், அதை தவிர வந்து ஆகாய ஊர்திகள், விமானம் விமானங்கள், அதை தவிர ரயில் வண்டிகள் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ வந்து ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனியனுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றதை பார்க்கலாம். இந்த சனி வக்கரம் பார்த்தாலேயானால் பூரட்டாதி மூணாம் பாதத்துல இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது. பூரட்டாதி ரெண்டாம் பாதம் ஒன்னாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆகுது. அது வந்து கார்த்திகை மாசம் ரெண்டாம் தேதி, அது வந்து கார்த்திகை ஒன்னாம் தேதின்னு நினைக்கிறேன், பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே, என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்கிறேன். அதை போட்டுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சந்தி, அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம், அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லிட்டு இருப்பா, மூணாம் பாதமாக இருக்கும், லக்ன சந்தி, அதை தவிர வந்து நட்சத்திர சந்தி, இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவள் வந்து ரிஷப ராசிக்காரா நினச்சிட்டு இருப்பா, மிதுன ராசியில இருப்பா. அதே மாதிரி துலா ராசி நினச்சிட்டு இருப்பா, அவள் வந்து விருச்சிக ராசியில இருப்பா, விசாகா நட்சத்திரத்துல. இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். முதல்ல உங்க ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும். அதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன். உங்க எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கர நிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன். இப்போ உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில அதே ராசியிலேயே வந்து வக்கரகதி அடைகிறார். இப்ப பார்த்தோம்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசத்துக்கு சனி பகவான் வக்கரகதியில போறார். இந்த வக்கரகதியில போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படின்றத பார்க்கும்பொழுது தந்தையின் மூலியமாக அனுகூலம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய அதிகமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முதல் ஒன்றரை மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இடப்பெயர்ச்சி வரும், இடப்பெயர்ச்சி இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய காலகட்டங்களாக நிச்சயமாக அமையும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய, ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். பொதுவாகவே சனி பகவானை பொறுத்தவரையிலும் கர்ம காரகன்னு சொல்லுவோம், அதை தவிர ஆயுட்காரகன்னு சொல்லுவோம். காரகத்துவத்துல இந்த ரெண்டுத்தையும் சொல்லுவோம். கர்மம்னு சொல்லும் பொழுது உங்களுடைய தொழிலை பற்றி சொல்லக்கூடிய விஷயம், அதாவது தொழிலை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னும் பொழுது அஞ்சாம் இடத்துல போய் சனி பகவான் இருந்து அவர் வக்கரகதி அடையிறதுனாலையும் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால உங்களுடைய குலத்திற்கு உண்டான உங்கள் தாய் தந்தையர், ஐ மீன் உங்களுடைய தந்தையர் உங்களுடைய மூதாதையர்கள் செய்த தொழில் உங்களுக்கு இருக்குமே ஆனால் அது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆஹ் அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஒரு நல்ல வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்பும் கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமும் நிச்சயமாக அமைப்போம். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா தொழில வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், மறைமுக வருமானங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகிறது. வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு சம சப்தமம்னு சொல்லக்கூடிய மேஷத்தை வந்து சனி பார்க்கிறார், வக்கர சனி பார்க்கிறார். இந்த காலகட்டத்துல ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது சிறு மாறுதல்கள் உங்களுடைய கூட்டு தொழிலில் அமையும். அந்த மாறுதல்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தையும் வக்கர சனி பார்க்கிறார். வக்கர சனி பதினொன்னாம் இடத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமான ஏற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து தொழில வந்து அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கும். சிறு சிறு இடையூறுகள் இருந்தாலும் தொழில மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழில வந்து அதிகமான வியாபாரங்கள் நடக்கக்கூடியதாகவும் உங்களுடைய தொழில வந்து ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய தொழில் உங்களுக்கு கீழ்ப்பணிந்தவர்கள், அதாவது உங்களுக்கு கிட்ட வேலை செய்யறவங்க, அவங்க மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அவர்களுக்கு சில செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயங்கள் அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டாம் இடத்தையும் வந்து சனி பார்க்கிறார். அதாவது தனஸ்தானத்தை சனி பார்க்கிறார். தனஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் பண வரவுல இருந்தாலும் கண்டிப்பாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். குடும்பத்தில் சிறு சலசலப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது. மொத்தத்துல பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர சனி பயிற்சியும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையப்போகிறது. இந்த முதல் ஒன்றரை மாசத்துல ஒரு பெரிய புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது இடத்தை விட்டு பெயர்ந்து செல்ல வேண்டிய கட்டாயம் அமையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர ரெண்டாவது அதாவது ஒன்றரை மாசத்துல, அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர், அதாவது ஆகஸ்ட்ல இருந்து அக்டோபர் வரணும்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பர் வரலும் வச்சுட்டேன்னா அந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு நிச்சயமாகவே மறைந்திருந்து பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்பும் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. அதுவும் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், அது தவிர வந்து இந்த இது ஆர்ட் டைரக்டர்ஸ், அது தவிர கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். கடைசி ஒன்றரை வருஷம்னு சொல்லக்கூடிய அதாவது அக்டோபர் நவம்பர் இந்த காலகட்டத்துல பார்த்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய ராசிக்கு ஆஹ் சனியினுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதும் புரட்டாதி ஒன்னாம் பாதத்துல வந்து சனி பகவான் போறதன் மூலியமாக நிச்சயமான ஏற்றம் இருக்கும். கூட்டு தொழிலில் வெற்றி கிடைக்கும், எடுத்த காரியங்கள் நிறைவேறும், சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும் குடும்பத்துல. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதிய புகழ் வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதிய புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாசத்துல வந்து கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய அதாவது இது சென்னையை அடுத்து பூந்தமல்லியில் வைத்தீஸ்வரன் கோவில், அதாவது வைத்தீஸ்வரன் கோவில்னு இருக்கு. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவானை போய் பிரார்த்திச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அருகில் இருக்கக்கூடிய இந்த ச நவகிரக சனிக்கு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு ஏழு தீபம் போட்டுட்டு வர்றது, சனிக்கிழமை சனிக்கிழமை ஏழு தீபம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் வந்து தீரும்.